பிந்து மஹாரா ஒரு சாதாரண படகோட்டி. யமுனா ஆற்றங்கரையில் மக்கள் இந்த கரைக்கும் அந்த கரைக்குமா கூட்டிகிட்டு வர்றதும் போகிறதுமா இருந்த ஒரு படகோட்டி. இடப்பட்ட நேரத்தில் அவர் ஆற்றுக்குள்ளே போய் மீன் பிடிச்சி பொழப்பு நடத்திட்டு இருந்தவர். இவர் இந்த இப்போ சமீபத்தில் ஜனவரி பிப்ரவரியில் நடந்த அந்த மகா கும்பமேளாவில் 30 கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறார். கேட்டால் அதிசயமாக இருக்கும், எப்படி முடியும் ஒரு படகோட்டி 30 கோடி ரூபாய் 45 நாளில் சம்பாதிக்கிறது? அவர் சம்பாதிச்சாருன்னா அவருடைய திட்டமும் செயல்படும். எப்படின்னா, 2019 ஒரு கும்பமேளா நடந்தது. அந்த கும்பமேளாவில் இவர் படகு மக்கள் கூப்பிட்டு வர்றது போகிறதுமா அந்த சர்வீஸை கொடுக்கும்போது இவருக்கு ஒரு யோசனை தோணியிருக்கு. வெறுமனே ஜனங்களை இங்கே கூப்பிட்டு வரதும் அங்கே கொண்டு விடுறதுமா இருக்கிறதுக்கு பதிலாக இடப்பட்ட ஒரு நேரத்தில் அதை ஒரு படகு சவாரியாக ஏற்பாடு பண்ணி யமுனை ஆற்றங்கரையில் எந்தெந்த இடங்கள் பார்க்க ரம்மியமாக இருக்கோ அந்த இடங்கள்லாம் கொண்டு காட்டினா அவங்களுக்கும் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும், நமக்கும் கூடுதல் வருமானம் கிடைக்குமேன்னு சொல்லி யோசனை பண்ணியிருக்காரு. அந்த யோசனையை இந்த கும்பமேளாவில் செயல்படுத்துறதுக்காக கும்பமேளாவுக்கு முன்னாடியே மனைவியுடைய தாலி அதெல்லாம் விற்று 300 படகு வாங்கியிருக்காரு. 1 2 இல்லை, 300 படகு வாங்கியிருக்காரு. 300 படகுக்கும் படகோட்டிகளை ஏற்பாடு பண்ணுறாரு. ஏற்பாடு பண்ணி கும்பமேளா ஆரம்பிக்குது. கோடிக்கணக்கான ஜனங்க குவிகிறாங்க. இவருடைய சர்வீஸுக்கு ஏகப்பட்ட வரவேற்பு. ஒரே சர்வீஸ் தான், 24 மணி நேரமும் இவர் படகுல படகு சவாரி தான். அந்த 300 படகும் வந்து ஆற்றங்கரையில் யமுனா ஆற்றில் வந்து போகிறதும் வர்றதும் போகிறதும் வர்றதுமா அந்த 45 நாளில் இவருக்கு 30 கோடி ரூபா வருமானத்தை கொடுத்துருக்கு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு இந்த 300 படகு வாங்கிறதும் அதுக்கான 300 படகு ஓட்டுறவங்களை நான் ஏற்பாடு பண்ணுறதும் அவங்கள என்னுடைய சொந்த சகோதரர் மாதிரி நினச்சி அவங்கள வேலை வாங்கினதும் எனக்கு ரொம்ப பெரிய சவாலாக தான் இருந்தது. ஆனால் நான் தீர்க்கமாக திட்டமிட்டு செயலாற்றினதுனால எனக்கு இந்த 30 கோடி ரூபா வருமானம் கிடைச்சிது அப்படின்றார். இதில் என்ன பார்க்குறோம்னா, அநேகமாக பலருக்கு பல யோசனை தோணும். ஆனால் அதில் பலரும் வந்து அந்த யோசனையை மனசோடு நிறுத்திக்குவாங்க. பிந்து மகாரா மாதிரியான ஒரு சிலர் தான் தனக்கு தெரியும் அந்த தோணின யோசனையை செயல்படுத்த துணிகிறாங்க. சவால்கள் இருந்தாலும் அதை முட்டி மோதி செயல்படுத்தும் போது அவங்க ஒரு மிகப்பெரிய வெற்றியை பார்க்குறாங்க, இல்லைங்களா?